ரியல் கேரளா ஸ்டோரி தெரிய வேண்டுமென்றால் உங்களுடைய மதிப்பு மிகுந்த சில நிமிடங்களை ஒதுக்கி இந்த தொகுப்பை பாருங்கள் சில நிமிடங்கள் நீங்கள் உறைந்து போகக்கூடும் ஒரே இரவில் காணாமல் போன இரண்டு கிராமம் இதெல்லாம் சிட்டிசன்ல வந்த மாதிரி படத்துல மட்டும்தான் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நமக்கு இயற்கை தெளிவா ஒரு பாடம் எடுத்துட்டு போயிருக்கு அதுதான் வயநாடு நிலச்சரிவு சம்பவம் இது ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம் வழி வேதனைன்னு சொல்ல முடியாத சோகம் நிறைய இருந்தாலும் சாதியை கடந்து மதத்தை கடந்து கட்சி வேறுபாடை கடந்து ஒற்றுமையா வயநாட்டை மீட்டெடுக்க ஒன்று சேர்ந்திருக்கு மொத்த கேரளாவும் தாயை இழந்த குழந்தைகளுக்காக துடிதுடித்த ஒரு இதயம் தாய்ப்பாலுக்காக குழந்தைகள் என்ன செய்யும் யார் கொடுப்பார்கள் என சில நிமிடங்கள் கூட யோசிக்காமல் சாணிபா என்ற பெண் தன்னுடைய கணவரிடத்தில் சொல்ல சானிபாவின் கணவர் அஜீஸ் அதை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் செய்கிறார் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க என்னுடைய மனைவி தயாராக இருக்கிறார் தேவைப்படுபவர்கள் இடத்தை சொல்லுங்கள் நான் அழைத்து வருகிறேன் என அந்த பதிவில் குறிப்பிடுகிறார் இதன் ஸ்கிரீன்ஷாட்டை சோசியல் மீடியாவில் யாரோ பகிர பார்ப்பவர்களின் கண்கள் குளமாகி இருக்கின்றன தற்போது வயநாடு கேம்புகளின் முன்பு தாயை தேடி அழும் குழந்தைகளுக்கு பால் கொடுக்க காத்திருக்கிறார் இவர்களை பார்த்து சஜின் பாவனா தம்பதியும் வந்துள்ளனர் சஜின் ஒரு ஓட்டுநர் பாவனா பேசும்போது ஒரு தாயால மட்டும்தான் இந்த உதவியை செய்ய முடியும் நான் ஒரு தாயா இருந்துட்டு என்னால செய்ய முடியிற உதவிய நான் ஏன் செய்யாம இருக்கணும் இதை நெகட்டிவா யாராவது பேசினா அதை பத்தி யோசிக்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க வயநாட்டில் மட்டுமல்ல பல ஊர்களில் இருந்தும் பலர் உதவிக்கரும் நீட்ட தொடங்கியுள்ளனர் அவர்களில் நம்மை ஆச்சரியப்படுத்தும் நபர் நௌசாத் கேரளா கொச்சியை சேர்ந்த நௌசாத் துணிக்கடை வைத்துள்ளார் தன்னுடைய கடையில் இருந்த எல்லா துணியையும் எடுத்துக்கோங்க என்று வயநாட்டிற்காக தன்னுடைய கடையை மொத்தமாக காலி செய்துள்ளார் துணியை கலெக்ட் செய்ய வந்த பெண் இது போதுமே என்று சொல்லும்போது நௌசாத் குறுக்கிட்டு இது எப்படி போதும் எல்லாத்தையும் பேக் பண்ணி தாரன்னு சொல்லக்கூடிய வீடியோவை பார்த்தால் விவரிக்க வார்த்தைகள் இல்லை மதியாயில் எதுவும் வைக்கணும் ஒரே சாணம் எடுத்து விட வச்சு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் நேரம் பார்க்காமல் மீட்பு பணி செய்து வருபவர்களின் பசியை ஆற்ற கிடைத்த பண்ணை ஒவ்வொருத்தருக்கும் ஊட்டிவிடும் நபரை வாழ்த்த வார்த்தைகள் இல்லை வயநாட்டை சேர்ந்தவங்களுக்கு உதவுறதுக்காக ரோட்டில் இறங்கி கையேந்தியவர்களை தங்களோட கடைகளுக்குள்ள கூப்பிட்டு போய் தேவையானதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிற வியாபாரிகள்னு அடையாளப்படுத்தப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இவர்கள் தவிர நடிகை என்ற தன்னோட பிரபலத்தை உடச்சி சக மனிதராய் நிவாரணப் பணிகள்ல ஈடுபட்ட நடிகை நிக்கிலா விமல் இவ்வளவு செருப்பு எதுக்கு எல்லா செருப்பையும் கொடுத்துட்டா நீங்க வியாபாரத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு எல்லாரும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மாதிரி தானே எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது எடுத்துக்கோங்க மக்களேன்னு சொன்ன ஒரு செருப்பு கடைக்காரர்னு மொத்தமா கை கோர்த்திருக்காங்க கேரள மக்கள் கேரளாவோட ரியல் ஸ்டோரி இதுதான்னு உணர வச்சுக்கிட்டு இருக்காங்க എല്ലാം കൂടി എടുത്തിട്ട് കാര്യം ഇപ്പൊ നമ്മള് വയനാട് സ്റ്റാർട്ട് ചെയ്തിട്ടുള്ളു ഇടുക്കി വരും ഇവിടെ തുടങ്ങാൻ പോകുന്നതേ ഉള്ളു നമുക്കൊരു കിട്ടിയാൽ ഷോപ്പില്ലേ ഞാൻ ട്രോക്ക്. നോ. ചേനോടെ ഒന്ന് അരക്കി പിടിക്കേ. ഇത് ചേറ്റുണ്ട് നീളുണ്ടോ? ഹേ? ചേറ്റുണ്ട്. ഇതെടുക്കൊണ്ടോ? എല്ലാം കൊണ്ടോ? അതെല്ലാം കൊണ്ടാണ്. എന്നെക്കൊണ്ട് ആള്. അത്. അഹ്. കെട്ടോളെ. ഇപ്പൊ 5 മിനിറ്റ്. ും നമസ്കാരം ഒരു അഞ്ചു വർഷത്തിന് ശേഷമാണ് ലൈവ് വരുന്നത് സാധാരണ ലൈവ് ഒന്നും ഉണ്ടാവാറില്ല അപ്പൊ എല്ലാവർക്കും അറിയാം നമ്മുടെ വയനാട്ടിലേക്കുള്ളൊരു യാത്ര പോകാനുള്ള തയ്യാറെടുപ്പിലാണ് അപ്പൊ ഒരുപാട് ഭാഗങ്ങളിൽ കാക്ഷ നടക്കുന്നുണ്ട് നമുക്ക് കഴിയ എന്താ പറയാ അവർക്ക് എന്തെങ്കിലും സഹായങ്ങൾ എത്തിക്കാന്നുള്ളൊരു കാര്യം മാത്രമാണ് നമുക്കൊക്കെ ചെയ്യാൻ കഴിയുക സത്യം പറഞ്ഞാൽ ഇന്ന് വെളുപ്പിന് ന്യൂസ് അറിഞ്ഞപ്പോൾ മുതല് അറിഞ്ഞപ്പോ ആ നിമിഷം ഞാൻ എന്റെ മനസ്സിൽ കണ്ട മുഖം ദൗഷാഖ് അപ്പൊ അപ്പൊട്ടാക്ക ഡ്രസ്സൊക്കെ കടലുള്ള സ്റ്റോക്ക് മുഴുവൻ എടുത്ത് എന്ത് വേണേലും പാക്ക് ചെയ്തോളാൻ പറയുന്ന ഒരു മനുഷ്യനെ എവിടെ കാണാൻ കിട്ടും അദ്ദേഹത്തിന്റെ ഒരു വരുമാനം പറയുന്നതാണ് അത് മുഴുവൻ സജീവനാണ് ഒരു കുട്ടികളുടെ ഡ്രസ്സാണ് അതൊരു ചാക്ക് പിന്നെ എനിക്ക് എന്റെ മനസ്സിൽ ഓർമ്മ ഇങ്ങനെ ഒരു ഒരു വിഷമം വരുമ്പോ ഓർമ്മ മുഖമാണ് ഡോക്ടർ നിഷ ഒരുപാട് കാര്യങ്ങൾ നമ്മള് പല മേഖലയിലുള്ള ആദിവാസികൾക്കായിട്ട് കുറെ കാര്യങ്ങൾ ഡോക്ടർ നിഷ വഴിയാണ് നമ്മൾ ചെയ്തിട്ടുള്ളത് có lại lắm mừng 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 mừng

സന്തോഷം കണ്ടതിന്റെ പേരില് ആളുടെ ഒരു നന്മയുടെ ഒരു ഭാഗം നിങ്ങളൊന്ന് പരിചയപ്പെടുത്താൻ വേണ്ടിട്ട് നാടും കൊല്ലത്തിന് ശേഷം ലൈവ് ചെയ്ത് നമസ്കാരം കഴിയാവുന്നവരെല്ലാവരും നമ്മളെ സാഹചര്യങ്ങൾക്ക് എന്നിട്ട് പ്രാർത്ഥിക്കുക പറ്റാവുന്ന പറ്റാവുന്ന സഹായങ്ങൾ ഇതുപോലെ ചെറിയ ചെറിയ സഹായങ്ങൾ അവർക്കൊരു തണലേക